கர்த்தருடைய வல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய ஆசாப் சொல்வதாக வாசிக்கிறோம். நம்மை சுற்றிலும் எத்தனையோ ஆபத்துக்கள் நெருங்கி கொண்டு இருக்கிறது. பொல்லாதவர்களின் எண்ணங்கள், பலவந்தனுடைய கைகள், பாதாளத்தின் வல்லமைகள், சோதனைகள், வேதனைகள், பலவீனங்கள், மன அழுத்தங்கள், இப்படி எத்தனையோ ஆபத்தான சூழ்நிலையின் மத்தியிலே இருக்கிற நம்மை தேவன் விடுவிக்க வேண்டுமென்றால், நம்மை தேவன் விடுவித்து அவருடைய நாமத்தை நம்மிலே மகிமைப்படுத்த வேண்டுமென்றால் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆபத்து நாளிலே தம்முடைய முகத்தை மறைக்காத தேவன், நாம் கூப்பிடும் பொழுது பதில் தருகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலைகளிலே நாம் சோர்ந்து போகாதபடி நம்முடைய ஆத்மாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழி இருபத்தி நான்கு பத்திலே, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆபத்து நேரம் என்ற சூழ்நிலை நமக்கோ நம்முடைய குடும்பத்தினருக்கோ ஏற்படும் பொழுது முதலாவது நமக்கு வருவது சோர்வு. எல்லாருக்கும் புத்தி சொல்லுகிற நாம் அந்த நேரத்திலே தைரியத்தை, நம்பிக்கையை இழந்து விடுகிறோம். சோர்வு வந்ததும் எதையும் செய்ய திராணி இல்லாவர் இல்லாதவர்களாய் மாறி போய் விடுகிறோம். நம்முடைய சரீரத்திலே அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே பலவீனங்கள் ஏற்பட்டு வியாதிக்கு புகலிடம் கொடுக்கும் அளவிற்கு நம்முடைய சூழ்நிலை மாற்றப்படுகிறது. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நம்மை விடுவிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த தேவனை நோக்கி மாத்திரம் நீங்கள் கூப்பிடுகிறவர்களாய் இருங்கள். யோபு பனிரெண்டு ஐந்திலே, ஆபத்துக்குள்ளானவன் சுகமாயிருக்கிறவனுடைய நினைவில் இகழ்ச்சி அடைகிறான் என்று தன்னுடைய அனுபவமான உண்மையை எழுதுகிறார். நாம் ஆபத்தில் இருக்கிறோம் என்று நம் எதிராளிக்கு தெரியும் பொழுதுதான் அவன் எண்ணங்கள் நினைவுகளில் கூட நாம் அலட்சியம் பண்ணப்படுகிறோம். ஆகவே தேவனை பார்த்து அறிக்கையிடுங்கள், ஆபத்து காலத்திலே நான் சோர்ந்து போக மாட்டேன் என்று. எனக்கு பலனாய், அடைக்கலமாய், துணையாய் இருக்கிற தேவனை மாத்திரம் நோக்கி கூப்பிடுவேன் என்று தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிடுங்கள். அப்பொழுது தேவன் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலிருந்து விடுவிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே சத்துரு உங்களை தொடுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நாம் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள். ஒருவேளை கர்த்தர் நம்மை அப்படிப்பட்ட சிட்சையின் பாதையின் வழியாய் நடத்துகிறார் என்றால் அப்படிப்பட்ட சிட்சையை அற்பமாய் எண்ணாதபடி அவருடைய கடிந்து கொள்ளுதலை நாம் கேட்டு சோர்ந்து போகாதபடி உங்களுடைய ஆத்மாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துகிற தேவனை நம்பியிருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆகவே அநேக ஆபத்துகளையும் இக்கட்டுகளையும் பார்த்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பீங்க ஆண்டவரே என்று தேவனுடைய சமூகத்திலே கெஞ்சி நில்லுங்கள். அப்பொழுது ஆபத்து காலத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே ஒன்றுமில்லாத சூழ்நிலைகளிலும் கூட அவர் உங்களை திருப்தியாய் நடத்த போதுமானவராகவே இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நமக்கு எதிராய் வருகிற எத்தனையோ மனிதர்கள் உண்டு, வார்த்தைகள் உண்டு. ஆனால் ஒன்றும் நமக்கு துணையாயிராது. கர்த்தரோ நமக்கு ஆதரவாயிருந்து நம்மை நடத்துகிற, நம்மை விசாரிக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆபத்து நாளிலே நானோ நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய பாதம் கல்லில் இடரும்போது தூதர்களுக்கு கட்டளையிடுகிற தேவன் ஆபத்து என்று வரும்பொழுது அவரே இறங்கி வந்து நம்மை விடுவிக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலைகளிலே உங்களை விடுவிக்கிற தேவனை மகிமைப்படுத்த மறவாதிருங்கள். தேவனை மகிமைப்படுத்துங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோப்பின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்ற உயர்ந்த வார்த்தையின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே, ஆபத்தோடு கூட ஆண்டவரே அநேக இக்கட்டுகளை பார்த்து கடந்து வந்த உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் கேட்டு பதிலளிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய உன்னத நாமம் மாத்திரமே இவர்களுக்கு அடைக்கலமாய் மாறுவதாக கர்த்தாவே. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க. விடுவிக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன் எனக்கு உண்டு என்பதை நம்பி உம்முடைய சமூகத்தை மாத்திரம் நோக்கி கூப்பிட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்கள் மகிமைப்படுங்க. தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.